ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வழி இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 6. நண்பன் என்னைத்தான் இதை வாங்கிக்க சொன்னான். எனக்கு இந்த வருடம் நிறைய செலவு, கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்க, கல்யாண செலவு, இதற்கு கூடவே ஸ்ரீக்கு நகை புடவை அப்படின்னு அவன் நிறைய எதிர்பார்ப்பாள். அதனால் செலவு நிறைய இருக்குது. கூடவே என்னால் தான் தேவியின் திருமணம் இன்னும் முடிவாகாமல் இருக்குது. அடுத்த வருடம் தேவிக்கு செய்யணும். 2 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா சாதாரணமா? அதனால தான் உங்களுக்கு பேச சொன்னேன் என்றான் வீரா. தமிழ் வீட்டுக்காரர் பொறுப்பாக இருந்திருந்தா உன் தலையில் இந்த சும விழுந்திருக்காது என்று பொற்செல்வி சொல்ல வீரா பதிலே சொல்லலை. தன் மகள் பெயரில் வாங்க சொல்லிவிட்டு அம்மாவும் மகளும் ஊருக்கு கிளம்பி விட்டார்கள். கிளம்பும்போது பெரியவர், உன் தம்பிக்கு இன்னும் 4 மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு பார்க்குறேன். நிச்சயமெல்லாம் வேண்டாம், நேரடியாக கல்யாண தேதி குறிக்க போகிறோம். பேத்தியையும் கூட்டிகிட்டு வா. தேதி குறித்த பிறகு உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். 2 பேரும் வந்து இருந்து நடத்தி கொடுக்கணும் என்று பெரியவர் சொல்ல, இது என்னோட கடமை, கண்டிப்பாக வர்றேன். ஒரு மாதம் முன்னாடியே தேதி தெரிஞ்சிட்டா நான் கனடா போகாமல் இருப்பேன் என்றாள். மகனை போய் பார்க்க போறியா என்று செந்தாமரை கேட்க, ஆமா சித்தி, மைதிலிக்கு முதல் வருட படிப்பு முடிஞ்சிருச்சு, அதனால் லீவுக்கு அண்ணனை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்கிறா, அதுதான் கிளம்பணும் என்றாள் பொற்செல்வி. சரி, வெளிநாட்டுக்கு போயிட்டு வா, தேதி குறிக்க 4 மாதம் ஆகும் என்றார் செந்தாமரை. ஸ்ரீயும் அன்று வந்திருக்க, என்ன தம்பி பொண்டாட்டி, நான் தான் மூத்த நாத்தனாரு, என்னை நல்லா கவனிச்சுக்கணும் என்று பொற்செல்வி சொல்ல, அதைத்தான் நானும் சொல்கிறேன், தம்பி பொண்டாட்டிக்கு பட்டம் கட்டும்போது செல்வி சித்தி மாதிரி ஏதாவது தங்கத்தில் போட்டு என்னை ஏமாத்தலாம்னு பார்க்காதீங்க, எனக்கு வைர நகை வேணும் என்றாள் ஸ்ரீ. அப்படி போடு, சமத்து தான், உனக்கு இல்லாததா? இனிமேல் நான் வந்தா ஓடி வந்து தண்ணி கொடுக்குற தம்பி பொண்டாட்டி நீ, உனக்கு இல்லாததா? வைர நகை செட்டே வாங்கி தாரேன் விடு என்றாள் பொற்செல்வி. வீரா ஸ்ரீயை முறைத்தான். இது என்ன பழக்கம் கேட்டது? இது என்ன பழக்கம் கேட்பது? அக்காக்கள் கூட அவர்களுக்குள் தான் கூட குறைய என்பார்கள், இப்படி யாரிடமும் கேட்க மாட்டார்கள். பொண்ணு அவ ஏதோ புரியாம கேட்கிறா, அம்புட்டு காசை நகையில போடலாமா?
நீ இப்போ 4 லட்சத்துக்கு தோட்டம் நீ இப்போ 40 லட்சத்துக்கு தோட்டம் வாங்கியிருக்க. ஏதாவது காய்கறி கூட போடலாம், லாபம் வரும். இந்த நகையில் போட்டு என்ன ஆக போகுது? வருஷத்துக்கு 4 புடவை எடுத்தா பத்தாதா? அதுக்கு போய் யாராவது லட்ச லட்சமாக கொட்டி புடவை எடுக்குதுக, நகை வாங்குதுக, இதுக புரியாமல் ஆடுதுக. நீ ஒன்றும் அதெல்லாம் செய்ய வேண்டாம் என்றார் செந்தாமரை. நீங்கள் சொல்கிறது சரிதான் சித்தி, ஆனாலும் இந்த வயசில் போடாமல் அனுபவிக்காமல் எப்போ போடுறது? அதுவும் ஏன் தம்பி பொண்டாட்டிக்கு இல்லாததா? என்கிட்ட என்ன இருக்கு என்றவள் மகளுடன் கிளம்பி ஊருக்கு சென்றாள். அவர்களை வழி அனுப்பிய பின் வீட்டிற்குள் வந்த வீரா ஸ்ரீயிடம் திரும்பி, இது என்ன பழக்கம் ஸ்ரீ என்று கேட்க, இதில் என்ன தப்பு இருக்கு பெரியம்மா? இதுவரை யாருக்கும் செஞ்சதே இல்லையா? செஞ்சதே இல்லையா? என்னமோ நான் தான் முதன் முதலாக வாங்கிக்கிற மாதிரி பேசுறீங்க என்று அவள் சொல்ல, என்ன பேச்சு இது என்று பெரியவர் தமிழை பார்க்க, ஏய் வாய மூடுடி, வீராவுக்கு இதெல்லாம் பிடிக்காது என்று மகளை அடக்க அவள் அடங்கி விடுவாளா? ஏன் என்ன முறைக்கிறீங்க? செல்வி சித்திக்கு உங்க அக்கா வைர நெக்லஸ் அவங்க கல்யாணத்துக்கு போட்டது மறந்து போச்சா? அது ஒரு இக்கட்டில் நடந்தது என்று வீரா பல்லை கடிக்க, அப்ப எங்க அம்மாவுக்கும் அதே மாதிரி நகை செஞ்சு கொடுத்துருக்கணும்ல என்று கேட்க, ஏன் கொடுத்ததெல்லாம் உன் அப்பன் அழிச்சது பத்தாதா? இன்னும் கொடுத்துருந்தா அதுவும் அவ்வளவுதான் என்று செந்தாமரை சொல்ல, ஏன் இப்போ உனக்கு நகை பண்ணி கொடுக்கறது, ஏன் இப்போ உனக்கு நகை பண்ணி கொடுக்கறதெல்லாம் எந்த கணக்கு என்று அன்பு செல்வம் கேட்க, ஸ்ரீக்கு கோபம் வந்து விட்டது. அது ஏன் மாமா எனக்காக வாங்கி கொடுத்தது? என்ன மாமா உங்கள் அக்காவுக்கு கொடுக்க வேண்டிய பங்கையா நீங்கள் எனக்கா உங்கள் அக்காவுக்கு கொடுக்க வேண்டிய பங்கையா எனக்கு கொடுத்தீங்க? நீங்கள் எனக்காக வாங்கி கொடுத்தது தானே இதெல்லாம் என்று கேட்க, சரியான கேள்வி. இந்த கேள்வி உங்களை கேட்க முடியாமல் தான் இத்தனை நாள் இருந்தேன். நீங்கள் சொல்லுங்க மாமா என்று தேவி கேட்க, தன்னருகே இருந்த சொம்பை தூக்கி ஓங்கி தண்ணியோடு அடித்தான் வீரா முற்றத்தில். அது அப்படியே விழுந்து சப்பைய நொறுங்கி தண்ணி தெறித்தது. அப்படியே வெளியே போய்விட்டான். ஆண்கள் போன பிறகு செந்தாமரை ஸ்ரீயை திட்டினார். இது என்னடி குணம்? கழுத்துல தாலி வாங்கி வீட்டுக்குள்ள கூட வரல, அதுக்குள்ள வீட்டு ஆம்பளைகளை எதிர்த்து கேள்வி கேட்கறது. ஏன் உனக்கு தெரியாதா எந்த சூழ்நிலையில அந்த வைர நெக்லஸை பொண்ணு வந்து செல்விக்கு கொடுத்தான்னு? ஏன் தெரியாது? அதெல்லாம் நல்லா தெரியும். ஐயா சித்திக்கு நகை வாங்க வச்சிருந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டாரு. அதனால் செல்வி சித்திக்கு திருமணத்தில் பேசின நகை போட முடியலை. அந்த அந்த அதை கல்யாணத்தன்னைக்கு ஐயா செல்வி சித்தியோடைய மாமியார்கிட்ட சொன்னதுக்கு அவங்க ஒத்துக்கலை. ஐயாவை அவங்க ஏதோ பேச பொற்செல்வி பெரியம்மா தன்னோட வைர நெக்லஸை கலட்டி சித்திக்கு போட்டுட்டாங்க. அந்த அம்மா ரொம்ப விவரம், திரும்ப கொடுக்க மாட்டோம்னு சொல்லிருச்சு, இதுதானே என்று சொல்ல, தமிழ் உன் மக பேசுறது நடந்துக்கிறது எதுவும் எனக்கு சரியாக தோணலை. பெரியவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவருக்கு உங்கள் குடும்பத்தில் பெண் எடுக்கவே விருப்பம் இல்லை. உன்னை கட்டி கொடுத்து இத்தனை வருடம் அவங்க தான் உன் குடும்பத்தை சுமக்கிறாங்க. இப்போ உன் மகளையும் கட்டணுமான்னு தான் உன் அப்பாவுக்கும் ஐயாவுக்கும் எண்ணம். நான் தான் ரெண்டு பொண்ணுங்களை வெளியே கட்டி நல்லது கெட்டது செய்ய உங்ககிட்ட என்ன இருக்குது? வீராவுக்கு வெளியே இருந்து பெண் எடுத்தா நீ தானே முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். உனக்காகத்தான் நானும் இவன் கூட இவளை கட்ட நினச்சேன். அவரை நக்கலாக பார்த்த ஸ்ரீ, அப்போ ஓ மகனுக்கு என்ன பிடிக்கலை, நீ சொன்னதுக்காகத்தான் என்ன கட்டிக்கிறாரா? அப்படி எந்த தேவையும் இல்லை எனக்கு. ஏதோ பிச்சை போடுற மாதிரி சொல்கிறீங்க. என் அம்மாவை நீங்கள் ஒன்றும் சும்மா வச்சு சோறு போடலை இந்த வீட்டில். என் அம்மா வேலைக்காரியா அத்தனை வேலையும் பார்க்குறாங்க. அதுக்கு நீங்கள் சம்பளமாக கொடுக்குறீங்க. ஏதோ போனால் போகுதுன்னு என்னை கட்டிக்கிற மாதிரி பேசுகிறீங்க. எனக்கு கால் இல்லையா கை இல்லையா, கண்ணு குருடா காது குருடு காது செவிடா? நீங்கள் பாவம் பார்த்து கட்டுறதுக்கு இந்த ஊரில் நம்ம சொந்தத்தில் என்ன மாதிரி பொண்ணு யாருமே இல்லை. நீங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த பெண்ணை பார்த்தாலும் என்னை விட சுமாராக தான் இருப்பாளுக. அதனால தான் நீங்களும் என்ன கட்டுறீங்க. உங்கள் மகனும் ஒத்துக்கிட்டாரு. அவர் ஒத்துக்காட்டி நீங்களா என்னை உங்கள் மகனுக்கு கட்டி வைக்க முடியுமா என்ன என்று ஸ்ரீ அம்மாச்சியை கேட்க, ஆத்தி உன் வாயை கொஞ்சம் அடக்கு, இல்லைன்னா இதோ இந்த சொம்பு வாங்கின அடியை கல்யாணத்துக்கு பின்னாடி நீ வாங்குவ. ஆமாம், இதெல்லாம் ஓ மேலே தான் விழுகும். மதிப்பு மரியாதையோட ஐயா பாட்டையா கிட்ட பேசு என்றாள் செந்தாமரை. தேவி நன்றாக வேடிக்கை பார்த்தாள். அவளுக்கு தெரியும் அக்காவின் குணம். இதை மறைக்கத்தானே சில வருடங்களாக அம்மா இவளை இங்கே வர விடுவதே இல்லை. இவள் இப்படி ஏதாவது பேசினால் ஐயாவும் பாட்டையாவும் இவளை வேண்டாம்னு சொல்லி விடுவார்களோ என்ற பயம் அம்மாவுக்கு. அதுவும் ஸ்ரீக்கு தெரியும். உன் அப்பா ஐயா என்னை வேண்டாம்னு சொன்னாலும் உன் தம்பி சொல்ல மாட்டாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீ ஏன் பயப்படுற என்று தாயிடம் தெனாவட்டாக பேசுவாள் ஸ்ரீபிரியா. அவளுக்குத்தான் தெரியுமே, அவளை பார்க்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் வீராவின் கண்களில் தெரியும் அந்த உரிமை மயக்கம் எல்லாம். நேரடியாக அவளை பார்க்காவிட்டாலும் பார்க்காதது போல் பார்ப்பான். அந்த மேய்ச்சல் பார்வையை கண்டிருந்தவளுக்கு தன் அழகின் மேல் கர்வம் வந்தது. ஆனால் தமிழுக்கு பயம்தான் வந்தது. ஏனென்றால் அவளும் இப்படி கணவனின் அழகில் ஈர்க்கப்பட்டு இவனைத்தான் கட்டுவேன்னு பிடிவாதம் பிடித்தாள். உறவுக்காரன் என்றாலும் ஐயா அப்பாவுக்கு அத்தனை இஷ்டம் இல்லை. கடைசியா கடைசியா அந்த ஆளை கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைகளை பெத்தது தான் மிச்சம். ஐயா அப்பா ஆதரித்ததால் இந்த பிள்ளைகளை வளர்த்தாள். இப்ப தம்பியின் நிழலில் இருக்கிறாள். அம்மா சொன்ன மாதிரி வேற ஒருத்தி தம்பி பொண்டாட்டி ஆனால் நான் தான் முதலில் வெளியே போகணும். இவளை கூட இவள் அழகுக்காக யாராவது பெண் கேட்டு வந்தாலும் கட்டி கொடுக்கவும் 4 காசு வேணுமே. மேலும் தனக்கு ஆதரவு யாரு? மகள்களை கட்டி கொடுத்த இடத்திற்கு போக முடியுமா? இதுவே தம்பிக்கு கட்டினால் காலத்துக்கும் கரைச்சல் இல்லை என்றுதான் தாயை கெஞ்சி தன் மகளை கட்டிக்கொள்ளச் சொன்னாள். ஸ்ரீ சொல்வது போல் யார் சொன்னாலும் வீராவின் விருப்பம் இருந்ததால் தான் ஒத்துக்கொண்டார்கள். இனி இவளை இந்த வீட்டு பக்கமே விடக்கூடாது என்று நினைத்து கொண்டாள் தமிழ். ஆனால் பெரியவர்கள் 2 ஆண்களின் மனமும் இது சரியான முடிவுதானா என்று யோசிக்கத்தான் செய்தது. அதுவும் அன்பு செல்வம் ரொம்ப யோசித்தார். தான் காதலிக்கிறேன் என்று செந்தாமரையை கட்டியதால் அதிகம் சிரமப்பட்டார். அவளுடைய மொத்த குடும்பத்துக்கும் இவர்தான் செலவு செய்தார். பெரும்பாலும் பொற்செல்வியின் தோட்டம் தோப்பு வருமானம் அவர் தலையெடுத்த பிறகு அதிகம் அவர்களுக்குத்தான் செலவழித்தார். செந்தாமரைக்கும் இது தெரியும், ஆனாலும் கண்டுக்க மாட்டார். அதே கதைதான் மகள் தமிழுக்கும். இப்ப அழகை பார்த்து ஸ்ரீயை மகன் விரும்புவது சரியா என்றுதான் நினைத்தார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமா தெரியும், வீரா ஒன்றும் அவனாக ஸ்ரீயை விரும்பலை. வீட்டில் பேசின பிறகு கேட்டதற்கு ஒத்துக்கொண்டான். அவனாக அவள்தான் வேண்டும் என்று எங்களிடம் சொல்லவும் இல்லை. ஸ்ரீயிடம் காதல் அது இது என்று இதுவரை அவன் பேசினதும் இல்லை. பொண்ணு இவள்தான் என்ற பிறகு உண்டான பிடித்தம்தான் இது. சரியா என்று இப்போது குழம்பினார்கள். அன்பு தன் அப்பாவிடம் இதை பற்றி பேச அவருக்கும் இதே குழப்பம்தான் என்று தெரிந்தது. எப்ப இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை என்று முடிவு எடுத்தோமோ அப்பவே உடனே திருமணத்தை நாம முடிச்சிருக்கணும். இத்தனை வருடம் தள்ளி போட்டிருக்க கூடாது என்று ஆண்கள் நினைத்தார்கள். அதே சமயம் பெரியவர் நடப்பதெல்லாம் நன்மைக்கே, இப்படி திருமணம் தள்ளி போனது கூட நல்லதுக்காக கூட இருக்கலாம், பொறுப்பை கடவுளிடம் விட்டு விடுவோம் என்றார். எப்போதுமே காரணமில்லாமல் ஒரு காரியம் நடப்பது இல்லை. கிட்டத்தட்ட திருமணம் முடிவாகி தேதி குறிக்க போன போதுதான் ஜோதிடர் இப்ப வீராவுக்கு திருமணம் வேண்டாம், 30 தாண்டட்டும் என்று சொல்லிவிட செந்தாமரைக்கும் அது சரி என்று தோன்றியது. அதன் பின் தான் ஸ்ரீயை பிஜி படிக்க அனுப்பினான் வீரா. பிறகும் இவன்தான் அவளுக்கு வேலை தேடி கொடுத்தான். வேலைக்கு அனுப்ப அவனுக்கு இஷ்டம் இல்லைதான், ஆனால் அக்காவினுடைய தொல்லை தாங்காமல் தான் அனுப்பினான். அவனுக்கும் சில சமயம் ஸ்ரீ இப்படி எடுத்தெறிந்து பேசுவது தெரியும். சின்ன பெண் போக போக புரிந்து கொள்ளுவாள். அதே சமயம் அவளின் மேல், அவளின் அழகின் மேல் அவனுக்கு ஈர்ப்பு உண்டு. அந்த ஈர்ப்பினால்தான் அவளை அவன் தன்னை மீறி பார்வையிடுவது எல்லாம். இவள்தான் பெண் என்று தெரிந்த பிறகுதான்.